ஊழல் செய்வதில் சிறந்தது திமுக ஆட்சி. எடப்பாடி பழனிசாமி கடும் தாக்கு. திமுக ஆட்சியில் சேலம் மாவட்டத்திற்கு எந்த ஒரு திட்டமும் கொண்டுவரப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் கெஜல்நாயக்கன்பட்டி பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய எடப்பாடி கே பழனிசாமி, 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். 100 நாள் வேலை திட்டத்தில் முறையாக சம்பளம் கூட கொடுக்க முடியாத கையாலாகாத அரசு திமுக அரசு என்றார். மக்கள் அச்சத்தில் வாழும் நிலை உருவாகியுள்ளது. ஆனால் அது குறித்து முதல்வர் ஸ்டாலினுக்கு எந்த கவலையும் இல்லை என விமர்சித்தார். திருத்தணியில் வடமாநில தொழிலாளரை கஞ்சா போதையில் சிறுவர்கள் தாக்குகின்றனர். போதைப் பொருள் நடமாட்டத்தை அரசு கட்டுப்படுத்தாததால் இளைஞர்கள் சீரழிந்து வருகிறார்கள் என்றார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டிய டிஜிபி கூட இல்லை என்று சுட்டிக்காட்டிய அவர், மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இவர் என்றார். மக்களை காக்க வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் டிஜிபியை நியமியுங்கள் என்று முதல்வருக்கு சவால் விட்டார். திமுக ஒரு கட்சி அல்ல, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி என்றார். குடும்ப ஆட்சி தொடர வேண்டுமா? 2026 குடும்ப ஆட்சி வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தேர்தல் என்றார். அதிக நாட்கள் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த துரைமுருகனுக்கு துணை முதல்வர் பதவி இல்லை. கருணாநிதி குடும்பத்தில் பிறக்கவில்லை என்பதால் தான் அவருக்கு வாய்ப்பு தரவில்லை என்று குற்றம் சாட்டினார். திமுக குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு தான் பதவி, குடும்பம் தான் திமுக ஆட்சி, கட்சி தான் திமுக குடும்பம் என்று குற்றம் சாட்டினார். நிதி இல்லை என்று முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார். ஆனால் துணை முதல்வர் உதயநிதி கார் பந்தயம் நடத்துகிறார் என்று விமர்சித்தார். திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சேலம் மாவட்டம் அதிமுகவுடையது என்று திட்டவட்டமாக கூறினார். லஞ்சம் வாங்குவது, கொள்ளையடிப்பது, ஊழல் செய்வது, மக்களை சுரண்டுவது, இதில் திமுக ஆட்சி சிறந்தது. ஆனால் நாட்டு மக்களுக்கு திட்டங்கள் போடுவதிலும் மக்கள் நலன் பெறுவதிலும் அதிமுக ஆட்சி சிறந்தது என்று எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்தார். சிறுமிகள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு மாநிலம் வளமாக இருக்க சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்க வேண்டும். திமுக ஆட்சியில் சேலம் மாவட்டத்திற்கு எந்த திட்டமும் கொண்டு வரப்படவில்லை. மீண்டும் ஆட்சி அமைக்கும் திமுகவின் எண்ணம் நிறைவேறாது என அவர் திட்டவட்டமாக கூறினார்.